கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். யெகோவா ஈரே தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராபா சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானோ. யெகோவா ஷம்மா என் கூட இருப்பீ, என் தேவையெல்லாம் சந்திப்பீ. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ஈரே தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராபா சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானோ. யெகோவா ஷம்மா என் கூட இருப்பீ, என் தேவையெல்லாம் சந்திப்பீ. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீ மாத்திரம் மதி, நீ மாத்திரம் மதி, நீ மாத்திரம் மதி எனக்கு. யெகோவா ஈரே தாதாவாம் தெய்வம், நீ மாத்திரம் മതി എനിക്ക്. യഹോവ റാഫ സൗഖ്യദായകൻ, തന്നാടിപ്പിണരാൽ സൗഖ്യം. യഹോവ ശമ്മാ കൂടെയിരിക്കും, നൽകുവാൻ എന്നാവശ്യങ്ങൾ. നീ മാത്രം മതി, നീ മാത്രം മതി, നീ മാത്രം മതി എനിക്ക്. നീ മാത്രം മതി, നീ മാത്രം മതി, നീ മാത്രം മതി എനിക്ക്. യേശുവേ நீரே என் ஆத்மநேசர், என் மேல் அளவன்பு கூர்ந்தே. என்னையே மீட்க தன்னையே தந்தே, உம் அன்பிற்கு இணையில்லையே. என் வாழ்நாள் முழுதும் உமக்காக வாழ்வே, நீரே என்றென்றும் போதும். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நன்றி ஆண்டவரே. இந்த உலகத்தில் நீங்கள் மாத்திரம் எங்களுக்கு போதும். நீங்கள் தான் எங்களை எங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை அருமையாக நடத்துகிற தேவன். உம்முடைய மகா பெரிய அன்பை நினைத்து நாங்கள் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய மாறாத கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லி மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய அளவற்ற பிரசன்னம் எங்களை மூடட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தியானிப்பதற்கு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை படிக்கிறேன். நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன்.
ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் அநேக இடங்களில் ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல், யாக்கோபு என்கிற வார்த்தையை பயன்படுத்தி தேவனுடைய ஜனத்திற்கு தேவன் வைத்திருக்கிற பாதுகாப்பை விவரிக்கிறதை நம்ம வேதத்தில் பார்க்க முடிகிறது. இங்கே கூட ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை யார் என்றால் இஸ்ரவேலை குறித்து. அடுத்து முந்தின வசனம் சொல்லுகிறது, என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனாகிய ஆபிரகாமின் சந்ததியே என்று சொல்லித்தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆபிரகாம் என்கிற ஒரு மனுஷன் தேவனுக்கு பயந்து இருந்ததுனால, தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்தை கேட்டு புறப்பட்டதுனால, தேவனை விசுவாசித்ததுனால அந்த மனுஷனையும் அவனுடைய சந்ததியையும் காலா காலங்களில் தேவன் ஆசிர்வதித்திருக்கிறார். ஒரு மனுஷன் தேவனுக்கு கீழ்ப்படியும் போதும், ஒரு மனுஷன் தேவனுக்கு பயப்படும் போதும், ஒரு மனுஷன் தேவனை விசுவாசிக்கும் போதும் அவனுடைய தலைமுறைகளை காலா காலங்களில் தேவன் மனதிலே நினைத்து நினைவு கொண்டு அவர்களை ஆசிர்வதிக்கிறார் ஆசிர்வதிக்கிறார் என்பதுதான் வேத சரித்திரத்திலே நம்ம பார்க்கிற உண்மையாக இருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் தேவனுக்கு பயந்து, தேவனுக்கு கீழ்ப்படிந்து, தேவனை மாத்திரம் விசுவாசிப்பதற்கு உங்கள் இருதயத்தில் இடம் கொடுப்பீர்கள் என்றால் உங்களையும் ஆண்டவர் தலைமுறை தலைமுறையாக ஆசிர்வதித்து உயர்த்துவார். அவர் சொல்லுகிறார், நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை. தேவனை பின்பற்றுகிற அவருடைய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் வெறுத்து விடமாட்டார். இந்த இஸ்ரவேலை குறித்து சில காரியங்கள் ஆண்டவர் சொல்கிறார். பதினாலாவது வசனத்தில், யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஒரு சிறு கூட்டமாகத்தான் இருந்தது. நீங்களும் ஒரு சிறு கூட்டமாக இருந்தாலும் கூட, அல்லது ஒரு பூச்சியை போல மற்றவர்களால் அற்பமாய் பார்க்கப்படுகிறவர்களாக இருந்தாலும் கூட பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறாரு, நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று. இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட ஒரு சிறு மனுஷன், ஒரு சாதாரண மனுஷன், ஒரு எளிமையான ஒரு ஏழ்மையில் இருக்கிற மனுஷன், எப்படிப்பட்டவர்களாக கூட இருக்கலாம் உங்களுடைய பின்னணியம். ஆனால் நீங்கள் தேவனை விசுவாசிக்கும் பொழுது தேவன் மேல் கொண்டிருக்கிற உங்களுடைய விசுவாசத்தின் நிமித்தம் ஆண்டவர் உங்கள் சந்ததிகளை ஆசிர்வதிப்பார், தலைமுறைகளை கர்த்தர் ஆசிர்வதிப்பார். சிறு கூட்டமாக இருந்த பூச்சியாக இருந்த அவனை பார்த்து பதினஞ்சு வசனம் சொல்கிறார், போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவேன், நின் மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய்.
பார்த்தீங்களா, ஒரு சின்ன மனுஷன், சாதாரண மனுஷன் கர்த்தரை விசுவாசித்த போது, அவரை அவருக்கு கீழ்ப்படிந்த போது, அவரை அவருடைய அவரை நம்பி புறப்பட்ட போது அந்த மனுஷனை தேவன் பெரிய ஒரு போரடிக்கிற எந்திரமாக மாற்றுவேன்னு சொல்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் அப்படி செய்ய முடியும். அதற்கு உங்களுக்கு தேவை, நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனை விசுவாசித்து தேவனை நீங்கள் அவருடைய சத்தத்துக்கு உண்மையாகவே செவி கொடுக்க முன் வருவீர்கள் என்றால் உங்களை உங்கள் வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட ஒரு மேன்மையை தேவன் தருவார். யாராக கூட இருந்தாலும் உங்களை கர்த்தர் உயர்த்துவார். நீங்கள் தேவனால் உயர்த்தப்படுவீர்கள். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, சிறு பூச்சியை போல, யாக்கோபை போல சிறு கூட்டமாக எனக்கு எப்படி உயர்வு வரப்போகிறது என்ற ஒரு கேள்வியோடு கூடயும் பலவித மன வருத்தங்களோடு கூட இந்த நாளில் உம்மை சேவிக்கிற பின்பற்றுகிற உங்கள் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் அவங்க வாழ்க்கையை வெளிச்சமாகவும் பிரகாசமாய் மாற்றி ஆண்டவரை அநேகருக்கு பயனுள்ள பாத்திரங்களாக மாற்றி உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.